திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் ஒன்பது பேர் கும்பலால் இரண்டு சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகினர். குற்றவாளிகளுக்கு சட்டப்படி கடும் தண்டனை பெற்றுத்தரக் கோரி இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தேசிய துணைச் செயலாளர் சுகந்தி தலைமையில் டிஎஸ்பியிடம் மனு அளித்தனர். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகத்தில் சிறார்கள் மத்தியில் போதைப் பழக்கம் அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தினார்.
பெண் குழந்தைகளின் மீதான வன்முறை தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அது வந்து பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி அல்லது பொதுவெளிகளாக இருந்தாலும் சரி, அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை. பள்ளிக்கூடங்கள்ல இது குறித்த ஒரு சரியான விழிப்புணர்வை வந்து அவங்க ஏற்படுத்தணும், கவுன்சிலிங் கொடுக்கணும், அதற்கென்று தனி ஆசிரியர்கள் நியமிக்கப்படணும். அதே போல அந்த பள்ளிக்கூடங்களில் அவர்களுக்கு இது போன்ற ஒரு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அதை சொல்லுவதற்கான சூழலை, தகுந்த சூழலை வந்து பள்ளி க கல்வி நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதே போல வந்து பொதுவாக இன்னைக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைகள் மீதான வன்முறைகள் வந்து எப்படி நடக்குதுன்னா, தொண்ணூறு சதம் குழந்தைகளின் மீதான வன்முறை வந்து அவர்களுக்கு தெரிந்தவர்களால், குழந்தைகளுக்கு தெரிந்தவர்களால், நெருக்கமானவர்களால், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களால் தான் நடக்குது. அதனால வந்து ஏதோ தெரியாதவங்க வெளியில இருந்து வந்தாலும் இதை பண்ணிடுறாங்கன்னா கிடையாது. அது வந்து ரொம்ப நெருக்கமானவங்களால் தான் தொண்ணூறு சதம் வழக்குகள் வந்து குழந்தைகள் மீதான வன்முறை வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பை தருவதும் அவர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் முக்கியம். அதே போல இந்த சமூகத்திற்கு குழந்தைகள் அப்படின்னா எப்படி மதிக்கணும், குழந்தைகளுடைய உணர்வுகளை எப்படி மதிக்கணும்ன்றதையும் சொல்லித்தர வேண்டியது இருக்கு. அது வந்து இந்த சமூகத்துல ப பள்ளியில படிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து ஆம்பளை பசங்களுக்கு வந்து சொல்லித்தர வேண்டியது இருக்கு. அதாவது பாடத்திட்டமே, நான் ஏற்கனவே சொன்னேன், பாடத்திட்டமே அப்படி இருக்கணும். பாலின சமத்துவத்தை வலியுறுத்துகின்ற பாடத்திட்டம் இருக்கணும். நான் வந்து பொம்பளை பிள்ளைய தவறான நோக்கத்தோடு தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது, டபுள் மீனிங்ல பேசக்கூடாது அப்படிங்கிற உணர்வை வந்து பள்ளியிலிருந்து அந்த குழந்தைங்க கத்துக்கிற போதுதான் இது மாதிரியான ஒரு சிறந்த சமூகத்தை நம்மளால வந்து உருவாக்க முடியும். கல்வி நிலையங்களில் இது போன்ற போதை வஸ்துகள் செல்வது அல்லது இன்றைக்கு இருக்கின்ற சிறார்கள், இளைஞர்கள் இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப மோசம். இது எதிர்கால சமூகத்தை சீரழிக்கின்ற ஒரு விஷயம். தமிழக அரசு இதுல வந்து போர்க்கால அடிப்படையில் தலையீடு செய்து இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துவதற்கான முழுமையான ஏற்பாட்டை செய்யணும் அப்படிங்கிறத நாங்க வந்து சொல்ல விரும்புறோம்.